கடந்த காலங்களில் எங்களுடைய நாடு ஏன் இவ்வாறு பொருளாதார ரீதியாக நெருக்கடிக்கு உள்ளானது? அவ்வாறு நெருக்கடிக்கு உள்ளாதனதுடைய காரணத்தை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்கள் தாங்களுடைய பொருளாதார தன்மை வெளிப்படைத்தன்மை இல்லாததன் காரணம், உறுதித்தன்மை இல்லாததன் காரணம், அதே போன்று கொள்கைகள் இல்லாத காரணம், திட்டமிடல் இல்லாததன் காரணத்தின் காரணமாகவே அந்த நெருக்கடியை நோக்கி தள்ளப்படுகின்றது ஒரு பக்கம். மறுபுறத்தில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நாட்டினுடைய பெரிய பொருளாதாரத்தையே நாட்டை தின்று விழுங்குகின்ற அந்த நாட்டின் லஞ்ச பேர்வழிகளால் நிறைந்து காணப்பட்ட நாடாகும். அப்ப இவ்வாறு லஞ்ச பேர்வழிகளால் நிறைந்து காணப்படுகின்ற ஒரு நாட்டில் நாட்டினுடைய பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துவது என்பது கேள்விக்குறியாகும். அது மாத்திரமல்ல, இந்த லஞ்ச பேர்வழிகளின் காரணமாக நாட்டின் எல்லா துறையும், தனியார் துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, அரச உடைமைகளுக்காக இருந்த துறைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அரசு துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏலக்காவை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த நாட்டில் உப்பு தொழிற்சாலை எடுத்துக்கொண்டாலும் கூட அனைத்துமே இன்றைக்கு சீர்குலைந்த போன ஒரு நிலைமையிலேயே காணக்கூடியதாக இருக்கு.
ගරු රාමලිංගම් චන්ද්‍රසේකර ඇමතිතුමා, ඔබතුමාට විනාඩි 15ක කාලයක් ලැබෙනවා.
நன்றி, வணக்கம். பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, இன்று மிகவும் முக்கியமான ஒரு சட்டமூலம் தொடர்பான விவாதம் இடம்பெறுகின்றது. அப்போ அந்த சட்டமூலம் சம்பந்தமாக எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நிதியில் செயல் நுணுக்க கூற்று 2026ஆம் ஆண்டு. அப்போ இதனுடைய பிரதானமான நோக்கம் என்னவென்றால், விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், ஒரு நாட்டினுடைய நிலைமை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு குடும்பத்தினுடைய நிலைமை எடுத்துக்கொண்டாலும் கூட, அந்த குடும்பமோ அந்த நாடோ ஒரு ஸ்திர நிலையில் இருக்க வேண்டும் என்றால் அந்த நாட்டில் பொருளாதாரம் என்பது அதுவும் மிகவும் முக்கியமானதாகும். அந்த வகையில் இந்த பொருளாதார ஸ்திர தன்மை என்பது அத்தியாவசியமான ஒன்று. அப்போ எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதார ஸ்திர தன்மை எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். கடந்த 2022ஆம் ஆண்டு இது பாரிய சீர்குலைவுகளுக்கு உள்ளானது. அதன் காரணமாக 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் திகதி இந்த நாடு ஒரு வங்குரோத்தடைந்த நாடென அறிவிக்கப்பட்டது. அப்போ அதன் காரணமாக நாட்டில் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் பாரிய நெருக்கடி, பாரிய வரிசையுகம், இதில் பாரியது ஒரு பிரச்சனையாக மாற்றப்பட்டது. அது மாத்திரமல்ல, அன்றைய காலகட்டங்களில் ஆட்சியில் இருந்தவர்கள் அடித்தும் விரட்டப்பட்ட ஒரு சம்பவம் கூட இருக்கும். அப்போ இவ்வாறான நிலைமையில் இருந்த போது தான் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த செப்டம்பர் மாதம் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக anura kumara dissanayake அவர்கள் பொறுப்பேற்கின்றார். அப்போ அந்த நிலைமைகளோடு எங்களுக்கு இந்த நாடு ஒரு வங்குரோத்தடைந்த நாடு, பொருளாதார ரீதியாக நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்ட நாடு, அதே போன்று பொருளாதார ஸ்திரமற்ற தளம்பல் நிலையில் இருந்த நாடு, வங்கிகள் அனைத்தும் தளம்பல் நிலையில் இருந்த ஒரு நாடு. அப்போ அவ்வாறான ஒரு நாடு தான் எங்களுக்கு கிடைக்கின்றது. அப்போ இந்த நிலைமையிலிருந்து முதலாவதாக எங்களுக்கு நாங்கள் இந்த நாட்டில் வாழ்கின்ற மக்களுக்கும் கூட நாங்கள் பிரதானமான வாக்குறுதி தான் வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டினுடைய பொருளாதார ரீதியான ஸ்திரத்தன்மையை உருவாக்கி இது நாள் வரைக்கும் தளம்பல் நிலையில் தடுமாறி கொண்டிருக்கின்ற எமது நாட்டினுடைய பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புவது அல்லது அதற்கான அடித்தளம் இடுவதுதான் எங்களுடைய பிரதானமான நோக்கமாகவும் குறிக்கோளாகவும் இருந்தது. அப்ப அந்த குறிக்கோளை அடையும் முகமாக கடந்த 7 மாதங்களுக்கு பிறகு நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு எங்களுக்கு ஒரு திருப்திகரமான சந்தோஷமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது இது நாள் வரைக்கும் ஒரு தளம்பல் நிலையில் இருந்த ஒரு ஸ்திரமற்ற நிலையில் இருந்த பொருளாதாரம் இன்றைக்கு ஒரு நிலையான ஒரு ஸ்திர தன்மையை நோக்கி வந்தடைந்திருக்கிறது. அதன் காரணமாக இன்றைக்கு வங்கிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நாட்டினுடைய பொருளாதார நிலைமைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட, அதே போன்று டொலரினுடைய ஏற்ற இறக்கங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட, அதே போன்று பங்கு சந்தையினுடைய நிலைமைகள் எடுத்தாலும் கூட, இவைகள் அனைத்தும் ஒரு சீரான நிலையில் இருப்பதையும் இயங்குவதையும் காணக்கூடியதாக இருக்கும். அப்ப அந்த நிலைமையில் இந்த 7 மாதங்களாக எங்களுக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி நாங்கள் இந்த நிலைமைக்கு நாட்டை கொண்டு வந்திருக்கோம். அப்ப இந்த நிலைமைக்கு கொண்டு வருவதற்கான காரணம் வேறு எதுவுமல்ல, நாங்கள் மறுபடியும் திரும்பி பார்க்க வேண்டியிருக்கின்றது. கடந்த காலங்களில் எங்களுடைய நாடு ஏன் இவ்வாறு பொருளாதார ரீதியாக நெருக்கடிக்கு உள்ளானது, அபகர் நெருக்கடிக்கு உள்ளாதனுடைய காரணத்தை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்கள் தாங்களுடைய பொருளாதார தன்மையில் வெளிப்படைத்தன்மை இல்லாததன் காரணம், உறுதித்தன்மை இல்லாததன் காரணம், அதே போன்று கொள்கைகள் இல்லாத காரணம், திட்டமிடல் இல்லாததன் காரணத்தின் காரணமாகவே அந்த நெருக்கடியை நோக்கி தள்ளப்படுகின்றது ஒரு பக்கம். மறுபுறத்தில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நாட்டினுடைய பெரிய பொருளாதாரத்தையே இந்த நாட்டை திண்டு விழுங்குகின்ற அந்த நாட்டின் லஞ்ச பேர்வழிகளால் நிறைந்து காணப்பட்ட நாடாகும். அப்ப இவ்வாறு லஞ்ச பேர்வழிகளால் நிறைந்து காணப்படுகின்ற ஒரு நாட்டில் நாட்டினுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துவது என்பது கேள்விக்குறியாகும். அது மாத்திரமல்ல, இந்த லஞ்ச பேர்வழிகளின் காரணமாக நாட்டின் எல்லா துறையும், தனியார் துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, அரசு உடைமைகளுக்காக இருந்த துறைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அரசு துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏலக்காவை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த நாட்டின் உப்பு தொழிற்சாலை எடுத்துக்கொண்டாலும் கூட அனைத்துமே இன்றைக்கு சீர்குலைந்த போன ஒரு நிலைமையிலேயே காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த நிலைமைகளிலிருந்து இன்றைக்கு நாடு மீண்டிருக்கின்றது.
அது மாத்திரமல்ல, இந்த நிலைமைகளை மாற்றுவதற்கான சூழலும் ஏற்படுத்தியிருக்கும். அந்த வகையில் தான் கௌரவ பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, இந்த சட்ட மூலம் என்பது இந்த நாட்டினுடைய ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதற்கும் அதே நேரத்தில் இந்த நாட்டு மக்கள் முகம் கொடுக்கின்ற பல்வேறு சவால்கள் இருக்கின்றது எங்களுக்கு. அந்த சவால்கள் இருந்து எமது நாட்டை மீட்டெடுப்பது எப்படி, அதே போன்று அந்த சவால்களில் ஒன்றாகவே கடந்த காலங்களில் காணப்பட்ட ஒன்று வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கு அனைவரும் தயாராக இருந்த போதிலும் கூட நாட்டுக்கு வந்து முதலீடு செய்வதற்கு யாரும் விரும்பவில்லை. நாட்டில் இருந்து என்கிட்ட பொருளாதார ஸ்திரமற்ற தன்மை. ஆனால் இன்றைக்கு எனக்கு தெரியும், இன்றைக்கு வடபகுதியை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது நாட்டில் ஆயிரக்கணக்கான மக்கள் இன்றைக்கு, ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இன்றைக்கு வடக்கில் தாங்களுடைய முதலீடுகளை செய்வதற்கு முன் வந்திருக்கின்றார். எனக்கு என்னிடம் வந்து கிளிநொச்சியில் மாத்திரம் 20 முதலீட்டாளர்கள், அதாவது டயஸ்போராக்கள் வந்து தாங்களுடைய பிரதேசத்தை கட்டி எழுப்ப வேண்டும், எங்களிடம் ஒப்படையுங்கள், எங்களுக்கு காணிகளை தாருங்கள் என்று கேட்டார். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு டென்மார்க்கிலிருந்து ஒரு நண்பர் எங்களோடு தொடர்பு கொண்டிருக்கின்றார். அவர் சொல்லுகின்றார், எங்களுக்கு 50 ஏக்கர் காணி மாத்திரம் தாருங்கள், நாங்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற முட்டை பிரச்சனையை முற்றாக தீர்க்கின்றோம் என்று கூறுகின்றார். பாரிய கோழி பண்ணைகளை செய்வதற்கும் கூட தாங்களுக்கு அனுபவம் இருக்கின்றது. அதற்கான நல்ல படிப்பினைகளை இலங்கைக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதிலும் கிளிநொச்சியில் இருந்து இவ்வாறு செய்ய வேண்டும் என்றால் கிளிநொச்சி என்பது தாங்களுடைய ஊர் என்று கூறுகின்றார். அப்ப அதை போன்று இன்னும் ஒரு நண்பர் கூறுகின்றார், அவரும் டென்மார்க்கை சேர்ந்த அவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கின்ற மரக்கறியை மாத்திரம் நாங்கள் உற்பத்தி செய்கின்றோம், எங்களுக்கு காணித்தார். அது மாத்திரமல்ல, ஆயிரக்கணக்கான தென்னம் பயிர்களை செய்கின்றோம், எங்களுக்கு காணித்தார்கள். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு நான் எங்களால் உருவாக்கப்பட போகின்ற KK தொழில்பேட்டையில் பல்வேறு கணக்கான, அதாவது பல்லாயிரம் கோடி டொலர்களை கொண்டு வருவதற்கு, முதலீடுகளை செய்வதற்கு பலர் இன்றைக்கு முன் வந்திருக்கின்றார்கள். அப்ப அந்த வகையில் இன்றைக்கு எடுத்துக்கொண்டால் பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, கடந்த காலங்களில் எங்களுக்கு நாட்டுக்கு வருவதற்கும் கூட பயந்து கொண்டிருந்த, அஞ்சிக் கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு எங்களுடைய நாட்டுக்கு வரலாம், முதலீடு செய்யலாம் என்கின்ற ஒரு மனநிலை வந்திருக்கிறது. அது எங்களுக்கு கிடைத்த வெற்றி. நாங்கள் இந்த 7 மாதங்களில் நாடுக்கு இந்த இனி மீள முடியுமா என்கின்ற நிலையில் இருந்த பொழுது, இன்றைக்கு அந்த நிலையில் இருந்த நாட்டில் இன்றைக்கு பெரும் திரளானவர்கள் முதலீடு செய்ய முன் வந்திருப்பது வரவேற்கத்தக்க கூடியபடி அது எங்களுக்கு கிடைத்த வெற்றியாகும். அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே, இந்த விசேடமாக எங்களுக்கு இந்த இன்றைக்கு நாங்கள் உரையாடுகின்ற இந்த விடயம் என்பது 2026ஆம் ஆண்டு 2030ஆம் ஆண்டுக்கான, அதாவது பொருளாதார இலக்குகளை அடைகின்ற திசையை நோக்கி செல்லுகின்ற போது அதில் எதிர்கொள்ளப்படுகின்ற பிரச்சனைகள் என்ன, சவால்கள் என்ன, அந்த சவால்கள் வந்து மீண்டெழுவது எப்படி, அப்ப அதற்கான செயல் திட்டங்கள் எப்படி என்பதை உரையாடுகின்ற வேலை. அப்ப அந்த வகையில் நாங்கள் நினைக்கின்றோம், எங்களுக்கு அந்த வேலைகளை செய்வதற்கு எங்களுடைய அமைச்சர்கள் மிகவும் திறமையானவர்களாகவும் அதற்காகவே தாங்களுடைய அர்ப்பணிப்பு செய்கின்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். அதனால் அதற்காக வேண்டி நாங்கள் கூடுதலாக எங்களுடைய பங்களிப்பை செய்வோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே போன்று எங்கள் எல்லோருக்குமே தெரியும், இறுதியாக நான் ஒரு சில வார்த்தைகளை கூறியாக வேண்டும். கடந்த வாரம் விசேடமாக செம்மணியில் ஏற்பட்ட பிரச்சனை. அப்ப செம்மணி புதைகுழி என்பது பிரதிகுழுக்களின் தவிசாளர் அவர்களே, எங்கள் எல்லோருக்குமே தெரியும், அந்த பிரச்சனை மிகவும் முக்கியமான பிரச்சனை, ஒரு கூருணர்வு மிக்க பிரச்சனை. ஏனென்றால் கிருஷாந்தினுடைய கொலை என்பது அது பல வருடங்களாக வழக்கு விசாரிக்கப்பட்டது. அப்ப அதன் பொழுது குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டு பிறகு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் கூட இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், அதுல நூற்றுக்கணக்கான அல்லது கணக்கான எலும்பு கூடுகள் மீண்டும் மீண்டும் வருகை தந்து கொண்டிருக்கிறது. அப்ப அவ்வாறு வருகின்ற போது அது தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுக்கப்பட வேண்டும். அப்ப அது மாத்திரமல்ல, அந்த குழிகளை தோண்டுவதற்கான நிதி ஒதுக்கீடு செய்வதும் வேறு யாருமில்லை, எங்களுடைய அரசாங்கம். அது மாத்திரமல்ல, அண்மையில் ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்த மனித உரிமை ஆணையத்தினுடைய பிரதானி அவர்கள் இலங்கைக்கு வந்திருந்தார்கள். வந்து எங்களையும் சந்தித்தார்கள். அங்கு செம்மணி புதைக்குழிகளுக்கு வந்தார்கள். வந்த போதிலும் கூட அதன் பிறகு நாங்கள் அவங்களோடு கூட மிக தெளிவாக கேட்டுக்கொண்ட ஒன்றுதான், வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டில் இருக்கின்ற இந்த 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 உடல்கள் அல்லது சிதைக்கப்பட்டிருக்கின்ற நிலைமைகளை கண்டறிவதற்கு, விசாரிப்பதற்கு, பரிசோதனை செய்வதற்கான அதற்கான இயந்திரங்களையும் பெற்றுத்தாருங்கள், அதற்கான உபகரணங்களையும் பெற்றுத்தாருங்கள் என்று கூட நாங்கள் அவர்களிடம் கேட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, அப்ப அது மாத்திரமல்ல, அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அப்ப இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கின்ற போது அப்ப அந்த பிரச்சனை அங்குள்ள பிரச்சனை மாத்திரமல்ல, இன்றைக்கு அங்கு பல்வேறு பிரச்சனைகளும் இருக்கும். அது மாத்திரமல்ல, நானும் கூட அன்றைக்கு அந்த நிகழ்வை பார்ப்பதற்கு சென்றிருந்தேன். சென்றிருந்த போது அங்கு ஒரு சில ஒரு 10 பேர் 15 பேருக்கு இடைப்பட்டவர்கள் எங்களுக்கு எதிராக ஸ்லோகங்களை அல்லது கோஷங்களை எழுப்பினார். ஆனால் நான் முதலில் சென்று அங்குள்ள மக்களை சந்தித்தேன். அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கின்ற போது அங்கு திட்டமிட்டு ஏவப்பட்டிருக்கின்ற ஒரு கும்பலால் ஏற்பட்ட செயற்பாடு. நிச்சயமாக அதன் பின்னர் அதாவது அங்கிருக்கின்ற மக்கள் மீது எந்த விதமான குற்றச்சாட்டுகளை நாங்கள் முன்வைக்கப் போவதில்லை. மக்கள் அவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடவும் இல்லை. அதாவது அந்த மக்களுடைய பிரச்சனைகளை சென்று பார்ப்பதற்கு நான் சென்றேன். அங்குள்ள மக்கள் என்று கூறுகின்றார்கள். அதே போன்று அதாவது இவ்வாறான ஒரு பிரச்சனையை பார்ப்பதற்கு ஒரு அரசாங்கத்தினுடைய கேபினட் அமைச்சர் வருவது என்பதே அந்த பிரச்சனைக்கான அங்கீகாரத்தை பெற்றுக் கொள்ளக்கூடியதாகும். அந்த அங்கீகாரத்தை குழி தோண்டி புதைக்கின்ற வழக்கிலான அரசியல் சாக்கடையில் இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகளுடைய செயற்பாடே அன்றைய அந்த அசம்பாவிதத்துக்கு காரணமாக இருந்தது. அப்ப அந்த வகையில் பிறகு அந்த இடத்திற்கு நாங்கள் சென்று அதாவது எங்களை அடித்து புரட்டினார்கள். எங்களுடைய அந்த யூடியூப் அது அந்த நேர்காணல்களையும் கூட நேரடியாக பார்க்கலாம். எங்களுக்கு அதாவது நாங்கள் இவ்வாறான பிரச்சனைகளை கண்டு ஓடுகின்றவர்கள் அல்ல. ஏனென்றால் கிருஷாந்தினுடைய கொலை என்பது 90ஆம் ஆண்டுகளில் இருந்த கொலை. அந்த காலத்தில் நாங்கள் எங்களுக்கு இந்த பாராளுமன்றத்தில் கூட இல்லை, எங்களுக்கும் எதற்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அது மாத்திரமல்ல, அந்த பிரச்சனையை வைத்து அரசியல் செய்கின்ற
ගරු ඇමතිතුමා තව විනාඩි 2ක කාලයක් තියෙනවා ඔබතුමාට.
ஒரு சில அரசியல் வியாபாரிகள் இருக்கின்றார்கள். அல்லது அல்லது இந்த சமூக வலைத்தளங்களில் அரசியல் செய்கின்ற ஒரு சில வியாபாரிகள் இருக்கின்றார்கள். அப்ப அதன் மூலமாக தாங்களுக்கு வீவசை அதிகரித்துக் கொள்வது எப்படி, அதன் மூலமாக சம்பாதிப்பது எப்படிகின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள். அந்த வகையான மொக்கத்தனமான அரசியல்வாதிகளுடைய கூடாரமாக இருந்ததே தவிர மக்களுடைய பங்களிப்போ அல்லது மக்களுடைய எதிர்ப்போ எந்த விதத்திலும் எங்களுக்கு எதிராக ஏற்படவில்லை என்பதை குறிப்பிட்டாக வேண்டும். அதே போன்று கௌரவ பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே, எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். அந்த பிரச்சனை தொடர்பாக, செம்மணி தொடர்பாக நாங்கள் சரியான முறையில் ஆய்வு செய்வதற்கும் விசாரிப்பதற்கும் அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் நாங்கள் தயார் என்கின்ற நிலையை நாங்கள் கூறியிருக்கின்றோம். அந்த வகையில் விசேடமாக அங்கு நடந்த சம்பவங்களுக்கு விசேடமாக அங்கு இருக்கின்ற ஒரு சில காவாலித்தனமான அரசியல்வாதிகள், ஏனென்றால் நாங்கள் அவ்வாறு சொல்லுகின்றோம், நாங்கள் இதற்கு நேர்மையாக பார்க்கின்றவர்கள். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு அங்கு இருக்கின்ற எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் அங்கு காணிகள் விடுவிக்கப்படுகின்றது, வீதிகள் திறக்கப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அனைத்து வீதிகளும் புனரமைக்கின்ற வேலைகளை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். அனைத்து வீதிகளையும், அதாவது அங்கு இருக்கின்ற கிராமங்கள் இருக்கின்ற வீதிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, குளங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைத்தையும் மக்கள் நலன்களுக்காக முன்னேற்றுகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, அதன் காரணமாக இன்றைக்கு அங்குள்ள மக்கள் வேகமாக வேகமாக மிகவும் மிகவும் வேகமாக தேசிய மக்கள் சக்தியை சூழவே அணி திரண்டு வருகின்றார்கள். அந்த விஷயத்தை பொறுத்து கொள்ள முடியாத, சகித்துக் கொள்ள முடியாத, தொடர்ந்தும் தாங்களுடைய இனவாத அரசியலை மாத்திரம், பிரதேசவாத அரசியலை மாத்திரமே முன்னெடுக்கின்ற, நாட்டை பற்றி கடுகளவும் சிந்திக்காத, நாடு பொருளாதார ரீதியாக விழுகின்ற பொழுது அதை பார்த்து கொக்கரித்து சிரிக்கின்ற, நாட்டில் எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்பட்டு விடுமோ என்ற பயத்தில் மக்களை மேலும் அச்சமூட்டுகின்ற அப்ப அவ்வாறான அரசியல்வாதிகளை இன்றைக்கு விசேடமாக தமிழ் மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற அரசியல்வாதிகளாக இருக்கின்றார்கள்.
ගරු ඇමතිතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
அதனால் இந்த அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் சொல்லுகின்ற பதில் தான் வேறு என்ன? அதாவது தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும், நாம் செல்லும் வழி நேர்வழியாகட்டும் என்பதே எங்களுடைய தாரக மந்திரமாகும். அந்த வகையில் எங்களுடைய பயணம் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. முழு நாட்டில் இருக்கின்ற மக்களையும் அணி திரட்டுகின்ற வேலையை முன்னெடுக்கின்றோம். வடக்கில் இருக்கின்ற தமிழர்களை நாங்கள் ஆற தழுவிக் கொண்டிருக்கின்றோம் என்பதையும் இந்த இடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
අවසන් කරන්න ගරු. අවසන් කරන්න.